ஒரு சிலையினுடைய காஸ்ட் மோர் தென் 100 crores வெளிநாட்டுக்கு போனால். அதில் சில சக்திகள் இருக்குங்க. சிலைக்கு சக்தி இருக்குங்கிறத நான் தான் ஹைகோர்ட்டில் நிரூபித்தேன். 100 வருஷ சிலைக்கு எவ்வளோ சக்தி இருக்குது, 200 வருஷ சிலைக்கு எவ்வளோ சக்தி இருக்குது, 500 வருஷ சிலைக்கு எவ்வளோ சக்தி இருக்குன்னு எனக்கு தெரியும். நடராஜ சிலை வைக்கிறாங்கல்ல, இதையும் ஒரு 500 வருஷத்து சிலையும் கொண்டு கொடுத்தீங்கன்னா 3 செய்யுங்க. இப்போ செஞ்ச ஒரு நடராஜர் சிலை, நம்ம சாய்மலை அங்கங்கே ஸ்தபதி செய்கிறாங்க நடராஜர் சிலை, ஒரு 100 வருஷத்துக்கு முந்தின ஒரு நடராஜர் சிலை, 500 வருஷத்துக்கு முந்தின ஒரு, அப்படி தான் இப்போ ஒரு காலை தூக்கிட்டு எல்லாத்துலேயும் அப்படி தான் இருக்கும். இது மூணையும் நான் வெளிநாட்டில் வாங்குறவன்கிட்ட கொண்டு கொடுத்தா, ஏய் இது என்னடா இப்போ செஞ்சதுன்னு தூக்கி விட்டுஞ்சிருவான். அந்த 100 வருஷத்துக்கு மேலே சிலையை கண்டுபிடிச்சி இந்தா இதுக்கு வந்து 10 கோடி ரூபா. அதே போல் நடராஜர் சிலை 500 வருஷத்துக்கு மேலே இருந்தால் 150 கோடி ரூபா. அதில் சக்தி இருக்குங்க. நீங்கள் இந்த பழங்கால சிலை சும்மா சிலைகள்னு பயன்பண்ணு நினைக்காதீங்க. அந்த 500 வருஷமாக அதில் மந்திரங்களை பேசி பேசி வைப்ரேஷனான வேவ்ஸை அனுப்பிச்சு அது ஒரு சக்தியை கிரகிச்சு வச்சுருக்கு. அதுக்கு தான் காசு. இவனுக்கு தெரியுமாங்க, நான் தான் முத முதல்ல கோர்ட்டில் இது மாதிரி it emits rays, that is why foreigners wants to keep it in their bedroom or anywhere அப்படின்னு நான் சொன்னேனே. வெளிநாட்டு சிலையை வாங்குறவன் இது மூணையும் கொடுத்தா இது போலி, இது போல ஒன்றும் இல்லை, அதில் அவ்வளோதான் இருக்குது, இதில் இவ்வளோ தான் இருக்குது, இந்தா அப்படின்னு ஒரே மாதிரி சிலைக்கு ஒருத்தன் 5 கோடி ரூபா கொடுப்பான், இன்னொரு சிலைக்கு 100 கோடி ரூபா கொடுப்பான், அதே சிலைக்கு, டிபெண்டிங் அப்பான் the age. அதனால் இந்த சிலைகளை பற்றி ரொம்ப பேருக்கு ஒன்றும் தெரியாதுங்க. அதை தான் தெரிஞ்சு நெய்யா சிலையாது கிடையாது போயா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ போகிறது. அதனுடைய முக்கியத்துவம் இப்போ தான் உணர ஆரம்பித்தாங்க.